Keevaja எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்
தொகுப்பிலிருந்து சிறுகதை.
வள்ளல் ஓரி.
கொல்லிமலையை சார்ந்த நாட்டை ஆண்ட ஓரியை பற்றி முன்பே ஓரளவு அறிந்திருக்கிறோம் அல்லவா? அவன் வள்ளன்மையும் வீரமும் உடையவன். அவனை ஆதன் ஓரி என்றும் சொல்வார்கள். வல்வில் ஓரி என்று அவனுக்கு ஒரு பெயர் வந்தது. ஓர் இலக்கை எய்தால் அந்த அம்பு பல பொருட்களை துளைத்து கொண்டு செல்லும்படி எய்வது அந்த வில்லாளியின் விரலை காட்டும். அவ்வாறு அம்பை எய்யும் வில்லை வல்வில் என்பர். ராமன் தாடகையின் மேல் எய்த அம்பு அவள் மார்பை துளைத்து மலையை துளைத்து பின்பு மரத்தை துளைத்து அப்பால் மண்ணுக்குள் சென்றது. அதனால் ராமனை வல்வில் ராமன் என்று சொல்வதுண்டு. அவ்வண்ணமே ஓரியும் அம்பு விடும் திறமையுடையவன். அவனுடைய வல்வில்லின் பெருமையை வன்பரணர் என்ற புலவர் பாடியிருக்கிறார். அந்த பாடலை மலைச்சாரலில் ஓரி வேட்டையாடுவதைக் கண்ட பாணன் ஒருவன் சொல்லும் முறையிலே அமைத்திருக்கிறார். அந்த பாணன் தன் மனைவியாகிய விரலியோடும் பல வகை இசைக்கருவிகளை வாசிக்கும் சுற்றத்தோடும் தனக்கு உதவி புரியும் கொடையாளிகளை நாடி போய்க் கொண்டிருந்தானாம். அப்போது அங்கே ஒரு வீரனை கண்டான். வீரன் மிகவும் வியக்கத்தக்க வேட்டையை ஆடிக்கொண்டிருந்தான். அவன் தன் வில்லை வளைத்து ஒரு யானையின் மேல் அம்பை எய்தான். மற்றவர்கள் எய்திருந்தால் அந்த யானையை புண்படுத்தி அதன் உடலிலேயே தங்கியிருக்கும். ஆனால் இந்த வீரன் எய்த அம்போ அந்த யானையை கீழே வீழ்த்தியது. அந்த யானைக்கு பின்னாலே அதன் மேல் பாய்வதற்காக ஒரு புலி ஆவென்று வாயை திறந்து கொண்டு நின்றது. அம்பு புலியின் வாய்க்குள்ளே சென்று அதையும் மாய்த்து அதன் உடம்பையும் துளைத்து புறப்பட்டது. அங்கே நின்றிருந்த ஒரு கலைமானை ஊடுருவி அதை உருட்டியது. பிறகு உரல் போன்ற தலையுடைய காட்டுப்பன்றி ஒன்றின் உயிரை வாங்கியது. அதற்கு அப்பால் இருந்த புற்றுக்குள்ளே நுழைந்து அங்கிருந்த உடும்பை தொலைத்தது. இந்த வல்வில் வேட்டையை பார்த்து பாணனும் பிறரும் வியப்பில் ஆழ்ந்தனர். இத்தனை விலங்குகளையும் ஒரே அடியாக கொல்லும் இவ்வீரன் யாரோ தெரியவில்லையே. இவன் கூலிக்கு வேட்டையாடுபவனாக தோன்றவில்லை. உருவத் தோற்றத்தை பார்த்தால் நல்ல செல்வன் என்றே தோன்றுகிறது. மார்பிலே முத்து மாலை வேறு இருக்கிறது. இவன்தான் கொல்லிமலை தலைவனாகிய ஓரியோ என்று சிறிதே அந்த பாணன் சிந்தனை செய்தான். மற்றவர்களை அழைத்து, நான் பாடுகிறேன், நீங்களெல்லாம் இசைக்கருவிகளை வாசியுங்கள் என்றான். அந்த இடத்தில் ஓர் அரிய பாடலரங்கு நிகழ்ந்தது. யாழை ஒருவன் வாசித்தான், முழவை ஒருவன் அடித்தான், பெரிய குழலை ஒருவன் ஊதினான். மற்றவர்கள் வேறு கருவிகளை வாசித்தார்கள். எல்லோருக்கும் தலைவனாக நின்று பாணன் பாடினான். ஓரியின் பெயர் வரும் பாடலை இன்னிசையுடன் பாடினான். தன் பெயராதலால் அதை கேட்டு ஓரி நாணினான். நாங்கள் எவ்வளவோ நாடுகளையெல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம், உன்னை போல திறமையுடைய வேட்டுவன் எங்கும் இல்லை என்று புகழ்ந்தான் பாணன். அதிகமாக புகழ இடம் கொடுக்காமல் தான் வேட்டையாடிய விலங்கின் ஊனை தந்து நிறைய தேனையும் வழங்கினான் ஓரி. அவனே ஓரி என்பதை அறிந்து கொண்டான் பாணன். அந்த பாணன் நிகழ்ந்ததையெல்லாம் சொல்வது போல பாடலை அமைத்திருந்தார் வன்பரணர். ஓரியினிடம் வரும் இசைவாணர்கள் அவன் உள்ளத்தை தம் இசையால் கொள்ளை கொண்டனர். அவர்களுக்கு யானைகளை பரிசிலாக கொடுத்தான். வெள்ளி நாரிலே நீல மணியினால் செய்த குவளை மலர்களை தொடுத்து அவர்களுக்கு வழங்கினான். பொற்பு முதலிய பிற அணிகலன்களையும் அளித்தான். இசை புலவர்கள் அவனை நாடி வந்ததால் நீங்கள் பாடுங்கள் என்று அவன் சொல்வதில்லை. அவர்களுக்கு அறுசுவை உண்டியை வயிறு நிரம்ப அளிப்பான். உறங்க மெத்தென்ற படுக்கையை கொடுப்பான். யாதொரு குறையுமின்றி அரசகுமாரர்களைப் போல் அவர்கள் இன்பம் துய்ப்பார்கள். அவர்களாக மகிழ்ந்து பாடினால் அதை கேட்டு மகிழ்வான். குயிலை பாடு என்று சொல்லி கேட்க முடியுமா? இளவேனில் வந்தால் மாஞ்சோலையில் அது மான் தளிரை கோதி இன்புற்று பாடும்போது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அப்படி இசைவாணர்கள் மனம் குளிர்ந்து தாமாகவே பாடும்போது வருவதுதான் இனிய பாட்டு. அதை கேட்பதற்கு எவ்வளவு காலமாயினும் காத்திருக்கலாம் என்பான். வந்த பாணர்கள் பல காலம் வறுமையிலே வாடினவர்களாதலின் இங்கே கிடைக்கும் விருந்துணவை ஆவல் தீர உண்பார்கள். அளவுக்கு மிஞ்சி உண்பார்கள். அதனால் உண்டான களைப்பை ஆற்றிக்கொள்வார்கள், உறங்குவார்கள். இப்படி உண்பதும் உறங்குவதுமாக கழியுமையொழிய பாடுவதோ ஆடுவதோ அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. இந்த நிலையை வன்பரணர் எடுத்து கூறினார். இப்படி கொடையாளியாக வாழ்ந்த ஓரியின் கொல்லி கூற்றத்தின் மேல் கண் வைத்தான் சேரமான். அதனை அறிந்து காரி படையெடுத்து வந்தான். ஓரி என்னும் தன் குதிரையில் ஏறி போராடினான் ஓரி. போர் செய்வதையே தம் வாழ்க்கை தொழிலாக உடைய காரியின் படை வீரர்களின் முன் ஓரியின் படை நிற்க முடியவில்லை. காரியின் வாளுக்கு அவன் இரையானான். கொல்லிக்கூற்றத்து மக்கள் அவனுடைய அருங்குணங்களில் ஈடுபட்டவர்களாதலின் அவன் இறந்ததற்காக மிகவும் வருந்தினார்கள். வெற்றி பெற்ற காரி அந்த நாட்டின் தலைநகர் வழியே சென்றபோது ஊரில் இருந்த மக்களெல்லாம் அவனை எள்ளி இறைந்தனர். இதை பரணர் என்ற புலவர் ஒரு பாட்டில் சொல்லியிருக்கிறார். ஓரி போர்க்களத்தில் வீழ்ந்தாலும் 7 வள்ளல்களில் ஒருவனாக இலக்கியங்களில் வீழாமல் நிற்கிறான்.
கி. வா. ஜ எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்
தொகுப்பிலிருந்து
வள்ளல் ஓரி.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ Sumimol. இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.